அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இந்த கெட்டப்பை பார்த்தாவே தெரியும். ஆமாங்க, காது குத்து நாள் வந்து நெருங்கிருச்சு. வீட்டு வேலை, கிளீனிங், ஸ்டிச்சிங் ஒர்க் அப்படிங்கறனால இந்த வீடியோவை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணவே முடியலைங்க. இப்போ காது குத்து ரெண்டு நாள் இருக்கையில தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் காது குத்துக்கு வந்து செய்முறைக்கு எங்கள் கொழுந்தனார் வீடு வந்து எடுக்க சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களாங்க. அந்த ஃபேமிலிக்கெலாம் ட்ரெஸ் எடுத்தாச்சு. அதே மாதிரி எங்கள் அம்மா வீட்டு சைடு மறுசீர் கொடுக்கறதுக்கான ட்ரெஸ்ஸஸும் இதில் இருக்குங்க. பழனிக்கே வந்து அவங்க எடுத்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. இது வந்து ஒரு normal middle class family budget, தரமும் உயர்ந்ததாக இருக்கணும், விலையும் நமக்கு ஏற்ற பட்ஜெட்டில் துண்டு விழுந்துடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் பத்து கடை அலாசி ஆஞ்சி எங்கே தரமாகவும் கிடைக்கும் விலை கம்மியாகவும் கிடைக்குங்கிற மாதிரி தான் எடுத்திருக்கேன். இது கடையோட ப்ரமோஷன்லாம் இல்லைங்க. ஒரு ஒருத்தர் ஃபேமிலிக்கு வந்து எப்படி ஆசைப்பட்டு எடுத்திருக்கோங்க, எப்படி இருக்குங்கிறத இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து எங்கள் நாத்தனார் வீட்டு சேரீ, இது எங்கள் அண்ணன் வீட்டு ட்ரெஸ்ஸு. அம்மா வீடு வந்து எங்கள் கொழுந்தனார் வீட்டுக்கு மறுசீர் செய்யறதுக்கு பிள்ளைங்களுக்கு எங்கள் அத்தை மாமாக்கெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்குங்க. எல்லாமே உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. முதல்ல நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு சாரீ கட்டிட்டு போனா, ஓ நீ கட்டிட்டு வந்த சாரீ நல்லா இருக்குப்பா, நீ அந்த ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு வந்த சாரீ நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்பெல்லாம் நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு ட்ரெண்டிங் சாரீ கட்டிட்டு போனோம்னா Jyothika ma'am saree, Nita Ambani ma'am saree, Nidhi Galrani ma'am saree அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த சாரீ நம்ம கட்டிட்டு போனோம்னா நமக்கு ஒரு நேம் இருக்குங்க. இப்போ அதெல்லாம் போய் ஆக்ட்ரஸ் நேம் வந்துருச்சு. ட்ரெண்டிங் சாரியே எடுக்காத சங்கம் இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல அட்டண்டன்ஸ் போட்டுருங்க. நானும் இது வரைக்கும் ட்ரெண்டிங் சாரீலாம் எடுத்ததே கிடையாதுங்க. அதை நம்ம கட்டிட்டு போன உடனே இது ஜோதிகா மேம் சாரி தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. சாரீ கட்டின அந்த எஃபெக்டே வந்து நமக்கு ஃபால் ஆன மாதிரி ஆயிரும். நமக்கு என்ன சூட் ஆகுதோ, நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி தான் சாரீலாம் எடுத்து நான் கட்டுறதுங்க. ட்ரெண்டிங் சாரீலாம் எடுக்கவே மாட்டேன் நானும். அதே மாதிரி எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்து ட்ரெண்டிங் சேரீலாம் யாரும் விரும்பவும் மாட்டாங்க. அவங்களுக்கு சேலை வந்து அந்த நூல் வந்து நல்லா திக்காக இருக்கணும், லேசாக இருக்கக்கூடாது, கலர் வந்து டார்க்காக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு இப்படி பிடிக்கும், அவங்களுக்கு இப்படி பிடிக்குங்கிற மாதிரி ஒரு ஒருத்தவங்களுக்கு ஏற்ற மாதிரி எடுத்து வச்சிருக்கேங்க. ரொம்ப வளவளன்னு பேசுறேன் இல்லைங்க. ஏன்னா இப்போ நம்ம ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறோம்னா அந்த ட்ரெஸ்ஸை வந்து நம்ம எடுக்கிறதும் ஹாப்பியாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கும் பிடிக்கணும் இல்லைங்க. ஏன்னா கடமைக்கு எடுத்து கொடுத்த மாதிரி இருக்கக்கூடாதுல்ல. அதனால ஒரு ஒருத்தவங்களையும் மைண்ட்ல வச்சு எடுத்திருக்கேன். எப்படி இருக்குங்கிறத நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து வஜ்ஜு குட்டிக்கு ஆரம்பிச்சிடலாம். வஜ்ஜு குட்டிக்கும் அண்ணன் பசங்களுக்கும் நாத்தனா பசங்களுக்கும் சேம் இதே மாதிரிதான் எடுத்திருக்கோங்க. ஒரே மாதிரியே அமைஞ்சுக்குச்சு. கனகாமர கலர்ல வந்து சட்டை, அப்புறம் தம்பிக்கு ஃபேண்ட்டு.
ஃபர்ஸ்ட் எங்க நாத்தனார் சாரில இருந்து ஆரம்பிப்போங்க. இந்த எங்க நாத்தனார் சாரி மட்டும் எங்க வீட்டுக்காரர் தான் எப்பவுமே எடுப்பாரு. இத்தனை வருஷமா எடுத்த சாரி முத கொண்டுமே அவரு செலெக்ஷன் பண்ணாதான் இருக்கும். நான் வந்து அந்த விஷயத்துல தலையிட மாட்டேங்க. இதுல என்ன ஒரு விஷயம்னா, ஆஹ் அண்ணன் எடுத்து கொடுத்துச்சு சாரி அப்படிங்கிற மாதிரி அவங்க தங்கச்சிக்கு ஒரு சந்தோஷம், ஆஹ் அவருக்கு வந்து தங்கச்சிக்கு நான் எடுக்கிறேங்கிற மாதிரி அவங்க அண்ணனுக்கு ஒரு சந்தோஷம். அதனால வந்து இந்த விஷயத்துல மட்டும் நான் மூக்க நுழைக்க மாட்டேன். அண்ணன் தங்கச்சி விருப்பம் மாதிரி அவங்களா ஆசைப்பட்டு எங்க வீட்டுக்கார் வந்து அவங்க தங்கச்சிக்கு வந்து பார்த்து எடுத்திருக்காரு. நல்லா ஊதா பூ கலருங்க. இது வந்து பாந்தினி மாடல்னு சொல்லுவாங்க. மெரூன் கலர்ல ப்ளவுஸ் வருங்க. இந்த மாதிரி புட்டா டிசைன் மாதிரி சாரீங்க. ஓவரால் சாரீ இது. இந்த சாரியோட பட்ஜெட் வந்துங்க செவன் ஹண்ட்ரடு. ஆஃபர்ல வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு எடுத்தேங்க. சாரீ வந்து நல்லா வெயிட்டாகவும் இருக்கும், ரொம்ப லேசெல்லாம் கிடையாதுங்க. சாரீ வந்து சூப்பரா இருக்கு. நிறைய பேர்த்த ட்ரெஸ் காமிக்கணுங்கிறனால எதுவும் ஓப்பன் பண்ணலைங்க, அப்படியே மேலோட்டமா காமிச்சிடுறேன். அடுத்தது வந்து எங்க நாத்தனார் வீட்டுக்காருக்கு ஒயிட் ஷர்ட்டு, ஜீன்ஸ் பேண்ட்டு. இந்த மாதிரி விஷயங்களை உங்களோட ஷேர் பண்றதுல ஒரு சின்ன மெமரிஸ்ங்க. இது வந்து ஒரு காது குத்து சீரீஸ் மாதிரி ஒரு பத்து வருஷம் கிருமிச்சு பார்த்தாலும் ஒரு குட் மெமரி கிடைக்கும் இல்லைங்க. அதனால தான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து எங்க நாத்தனாரு பெரிய பையனுக்கு வந்து எடுத்த ஃபேண்ட்டு சட்டைங்க. இது வந்து சின்னவனுக்கு எடுத்த ஃபேண்ட்டு சட்டை. ஃபேண்ட் சட்டை ஒன்று ஒன்றும் செட்டு வந்து எட்நூறுபா ஏழ்நூறுபா அந்த ரேஞ்சில் இருந்துச்சுங்க. சைஸை பொறுத்து வந்து ரேட் வந்து மாறுபட்டுச்சு. இது வந்து அதுக்கப்புறம் வந்து எங்க கொழுந்தனார் வீடு எங்க அண்ணன் வீடுக்கு எடுத்தது. இது வந்து எங்க அண்ணனுக்கு எடுத்த சட்டை, அதுக்கு மேட்சிங்கா ஃபேண்ட்டு. அப்பாவுக்குங்க எல்லோ கலர்ல சட்டை, ஒயிட் கலர்ல வேட்டி. இது வந்து அண்ணன் பையனுக்கு எடுத்த சட்டைங்க. இது வந்து அண்ணன் பையனுக்கு எடுத்த சட்டைங்க. இது வந்து எங்க அண்ணிக்குங்க. புடவையெல்லாம் கட்டினா அவங்களுக்கு வந்து செட் ஆகாது. அவங்க அவங்களுக்கு வந்து எந்த மாதிரி ட்ரெஸ் வந்து சூட் ஆகுமோ அது மாதிரி தாங்க சூஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து டிஷ்யூ சாரீங்க. கோல்டுல வந்து லைட்டா வந்து எல்லோ கலர் ஷேட் அடிச்ச மாதிரி ஸ்டோன் ஒர்க்குங்க. சாரீ வந்து கொஞ்சம் லைட் வெயிட்டாகவும் இருக்கு, ரொம்ப லேசாகவும் கிடையாதுங்க. ஓரளவுக்கு மீடியமான வெயிட்ல இருக்கு. சாரியும் ஓவராலா பார்க்க சூப்பரா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு அதுக்கப்புறம் அம்மாவுக்கு அம்மாவுக்கு வந்து பட்டு சாரி மாதிரி தாங்க எடுத்திருக்கு. இது வந்து ஒரு மெஜந்தா கலருங்க.
Magenta colour saree, sky blue கலர்ல வந்து ப்ளவுஸும் பல்லும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியுமே வந்து ஆஃபர்ல எடுத்தேங்க. எல்லாம் அந்த தௌசண்ட் ருபீஸோட சாரியில வந்து ஆஃபர்ல வந்து செவன் ஹண்ட்ரடு ஃபைவ் ஹண்ட்ரடுன்னு போட்டிருந்தாங்க. எல்லாமே அதுல எடுத்த சாரீஸ் தாங்க. அப்புறம் வந்துங்க அம்மா வீடு வந்து மறுசீர் வந்து எங்க கொழுந்தனார் வீட்டுக்கு வச்சு தரத்துக்கு அவங்களும் வந்து பழனிக்கு எடுத்துட்டு வந்துட்டாங்க. கொழுந்தனார்கிட்ட கேட்டதுக்கு எனக்கு வந்து வேட்டி, காவி வேட்டி வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால காவி வேட்டி சட்டை அவங்களுக்கு எடுத்தாச்சு. இது வந்து பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ்ஸுங்க. அதுக்குள்ள இடையில கரண்ட் போயிருச்சுங்க. இதுதாங்க பெரிய பாப்பாவுக்கு எடுத்த ட்ரெஸ். பாப்பாவுக்கு வந்து ஒரு பதினோரு வயசு இருக்கும். ஒரு விசேஷம், பொம்பளை பிள்ளைக்கு முதல் விசேஷம் நடக்குது. நம்மளால முடிஞ்சது வந்து மன திருப்தியோட ஒண்ணு ஒண்ணு பண்ணிட்டு இருக்கீங்க. அதனாலதான் வந்து இதுல வீடியோல எல்லாம் காமிச்சிட்டு இருக்கேன். மத்தபடி வேற ஒண்ணும் கிடையாதுங்க. இது வந்து சின்ன பாப்பாவுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு. ம் இது வந்து அத்தைக்குங்க. அம்மா வந்து எங்க மாமியாருக்கு எடுத்து கொடுத்த சாரீ இது. இது வந்து இப்ப இந்த டோலோ சில்க்னு சொல்றாங்க. இது வந்து இப்ப இந்த டோலா சில்க்னு சொல்லிட்டு ட்ரெண்டிங்ல இருந்துச்சுங்க. அதனால இதை எடுத்தாச்சு. அத்தைக்கு ரொம்ப கனமாலாம் எடுக்கல, லேசா அந்த பூ போட்ட டிசைன் மாதிரி எடுத்தாச்சு. மாமனாருக்கு வந்து இந்த ரெட் கலர் வேட்டி வெள்ளை சட்டை எடுத்தாச்சுங்க. அப்புறம் வந்து எங்க அம்மா வீடு வந்து எங்க கொழுந்தனார் ஒய்ஃபுக்கு வந்து சாரீ எடுத்திருக்காங்க, பட்டு சாரீ. ஃபேண்டா கலர்ல வந்து சாரீங்க. இங்கு ப்ளூ கலர்ல வந்து ப்ளவுஸும் முந்தானியும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ காம்பினேஷனே நல்லா ரிச்சா இருக்கு. அதே மாதிரி கட்டினோம்னா ரொம்ப சூப்பராகவும் இருக்குங்க. அப்புறம் விசேஷ வீட்டுக்காரவங்க, அதுக்கப்புறம் மறுசீரு கொடுக்குறவங்க எல்லாமே வந்து ட்ரெஸ் எல்லாம் காமிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து எங்க அம்மாச்சிக்கு சாரீங்க. எங்க கொழுந்தனார் ஒய்ஃபு கோ சிஸ்டர் இருக்காங்களேங்க, அம்மாச்சிக்கு வந்து ஒரு சாரீ எடுத்திருக்கா, ஏன்னா பாப்பாங்க விசேஷம் ஞாபகார்த்தமா இருக்கட்டும், நீ அம்மாச்சிக்கு கண்டிப்பா எடுத்துட்டு வர அப்படின்னு சொல்லி ஆஹ் கோ சிஸ்டர் வந்து ரொம்ப கம்பல் பண்ணாங்க. ஏன்னா எங்க அம்மாச்சி வந்து பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. எல்லாத்துக்குமே எங்க அம்மாச்சி பிடிக்கும். ரெண்டு மூணு விஷயத்துக்குலாம் எங்க நான் கொழுந்தனார் ஒய்ஃப் பார்த்துருக்காங்களா, எங்க அம்மாச்சி பிரியமா இருப்பாங்களா, அதனால வந்து அம்மாச்சிக்கு வந்து என் சார்பா ஒரு சாரீ எடுத்திருக்கான்னு சொல்லிட்டு சொல்லவும் நான் ஒரு சாரீ எடுத்துக்கிட்டேங்க. அம்மாச்சிக்கு வந்து ஒரு லைட் கலர்ல கத்திரிப்பு கலர் பார்டர் போட்ட மாதிரி பூனம் சாரீ. சாரீ ரொம்ப சூப்பரா இருக்கு.
அப்புறம் வந்துங்க மொத்தம் அண்ணன் வீட்டு சைடு, நாத்தனா வீட்டு சைடு, அப்புறம் மாமா வீட்டு சைடு. இதான் எங்க ஒரு சின்ன குட்டி ஃபேமிலி உலகம். விசேஷ வீட்டுக்கு வந்து செய்முறைக்கும் மறுசீருக்கும் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டாங்க. இங்க எல்லாம் உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். அப்புறம் வந்து எங்க கொழுந்தனார் ஒய்ஃபு வந்து அவங்க அம்மா சைடில் வந்து பாண்டிச்சேரியில எடுத்துக்கிட்டாங்க. இது வந்து நம்ம சைடு மட்டும்தாங்க இங்க நம்ம எடுத்திருக்கிறோம். எல்லாத்துக்குமே வந்து லேடிஸ் சாரி எல்லாமே கவர் ஆயிருச்சு. இதுல வந்து எங்க அக்கா, அக்கானா மீன்ஸ் எங்க தாய் மாமா பொண்டாட்டிங்க, எல்லாம் நாங்கள் ஒன்றா படிச்சனால அக்கான்னு தான் சொல்லுவேன். சரின்ட்டு அவங்களுக்கு ஆசைப்பட்டு நான் ஒரு சாரீ எடுத்திருக்கேன். அதே மாதிரி எங்க சித்திக்கு ஒரு சாரீ எடுத்திருக்கேங்க. எல்லாத்துக்கும் எடுத்துட்டு ரெண்டு பேர் மட்டும் எடுக்காம இருந்தா மனசு கஷ்டமா இருந்துச்சு. ஏதோ என்னால முடிஞ்ச ஒரு பட்ஜெட்ல வந்து ரெண்டு பேத்துக்கும் சாரீ எடுத்திருக்கேன். இது வந்து எங்க சித்தி சாரீங்க. கொஞ்சம் லேசாவும் கிடையாது, வெயிட்டாவும் கிடையாது. மீ மெஜந்தா கலர்ல வந்து சாரீ, கோல்டு கலர்ல பிரிண்டட் வருது. ராமர் கலர்ல வந்து ப்ளவுஸும் முந்தானியும் வருதுங்க. எங்க சித்தி சாரியில வருது, தைக்க மாட்டாங்க. அதனால வந்து கோல்டு கலருக்கு வந்து நானா வந்து ப்ளவுஸ் பீட் எடுத்து தச்சு முதலே வச்சுட்டேன். இது நான் ஒரு ஸ்டிச்சிங் வீடியோல கூட காமிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் எங்க அக்காவுக்கு வந்து ஒரு சாரீ எடுத்திருக்கேங்க. அவங்க வந்து ஸ்லீவ் வந்து இது வரைக்கும் போடுவாங்க, அதனால அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குமாங்க. அதனால இந்த ப்ளவுஸுக்காண்டி இந்த சாரீ எடுத்தேன்னு சொல்லணுங்க. அவங்க தச்சு போட்டு அவங்களுக்கு சூப்பரா இருக்கும். அதனால வந்து எங்க அக்காவுக்கு இந்த சாரீங்க. அக்கானா தாய் மாமா பொண்டாட்டி. ஓகேங்க, காது குத்து ஷாப்பிங் ஓவராலா முடிஞ்சிருச்சு. என்னம்மா எல்லாத்துக்கும் காமிச்சியும் உனக்கு காமிக்கலையா நீங்க கேட்பீங்க. உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது.
பெண்கள்னாலே பீரோக்குள்ளே ரெண்டு மூணு சேலையெல்லாம் வந்து புதுசாக பதுக்கி வச்சுருப்போங்க. அதே மாதிரி இந்த ஆஃபரில் எடுத்த சாரீலாம் ரெண்டு மூணு வச்சுருந்தேன் நாங்கள். சிம்பிள் சாரீ தான், அதுக்கெல்லாம் ப்ளவுஸ் வந்து தச்சு வச்சுட்டேன். எப்படியும் குக்கிங் வேலை, அங்கேயும் இங்கேயும் பரிமாறுற வேலை, ஹெவியாக தான் வேலை செய்ய போகிறோம். எப்படியும் ஃபங்க்ஷனை நம்ம அட்டன் பண்ண மாட்டோம். அதுக்கு எதுக்கு வந்து ரொம்ப ஹெவியாக சாரீ கட்டிக்கிட்டு கசகசன்னு ஃபீல் பண்ணோம் அப்படிங்கிறனால வேலைக்கு ஏற்ற மாதிரி சிம்பிள் சாரியாக செலெக்ஷன் பண்ணி வச்சுட்டேங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ பார்த்தாருக்கும் என் மனமார்ந்த நன்றி.